எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய ராசி பலன்களையும் பஞ்சாங்க பதிவுகளையும் பார்ப்போம் வாருங்கள். பிப்ரவரி மாதம் 5/2/2025, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 23ஆம் நாள், அஷ்டமி திதி, புதன்கிழமை. இன்றைய தினம் துர்காஷ்டமி, பீமாஷ்டமி, புதாஷ்டமி இத்தனையும் இருக்கு. அது பின்வருமாறு பார்க்கலாம். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12 மணி வரை. மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. குளிகை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி. இன்றைய யோகம் சுப்ரிய நாம யோகம். இன்றைய கரணம் மாலை 3:50 வரை பத்திரை, பின்பு பவ கரணம். இன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம். கன்னி ராசிக்கு சந்திராஷ்டம தின நாள். இன்றைய கிரக அடைவுகளை பார்ப்போம். மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். இன்றைய நாளுக்கான வழிபாடு முறை பார்ப்போம். அஷ்டமி தினத்தில் கடன் இருக்கிற அன்பு உள்ளங்கள் அனைவரும் அஷ்டமி வழிபாடை மேற்கொள்ளலாம். அட்ட வீராட்டனங்கள்ல ஏதேனும் ஒரு தலங்கள்ல போய் பைரவ மூர்த்திகளை வழிபடும் பொழுது ஒரு முந்திரி மாலை, ஏலக்காய் மாலை, நெய்வேத்தியம், தாமரை மாலை, வஸ்திரதானம், அல்லது யாக வேள்விக்கு உண்டான நெய், விறகு, சமிச்சிகைகள், அன்னதானத்துக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கறது, நம்மளால் இயன்றதை கொடுக்கறது அப்படின்னும் போது மகிழ்ச்சியா இருக்கலாம். அதாவது அந்த வழிபாட்டுல பலன் கிடைக்கும். புதன்கிழமை அஷ்டமியில காலபைரவர் மட்டும்தான் வணங்கணுமா அப்படின்லாம் இல்லை. புதன்கிழமைங்கிறதுனால சொல்லுவோம், எளியேனையும் இடையேனையும் இளிச்சவாயனையும் வணங்கலான்னு சொல்லி ஒரு காமெடியான ஒரு விஷயம் சொல்லுவாங்க. தெய்வத்தன்மையில காமெடி வேணுமா வேணாமான்னு நான் சொல்லலை. தெய்வம் என்ன ஒன்றும் கொச்சிக்காது. இதுல என்ன இருக்கு? இந்த எளியோன்னா யாரு? குசேலனுக்கு வாழ்வு தந்த வள்ளல் கண்ணன். இடையன்னாலும் அவர் தான், புரியுதுங்களா? இளிச்சவாயினாலும் அவர் தான். இளிச்சவாயன்னா பற்கள் வெளியே தெரிய சந்தோஷமா இருந்தார் இல்லையா லட்சுமி நரசிம்மர். அந்த அஷ்டமியில அவரையும் வழிபடலாம், புரியுதுங்களா? இந்த மூவரையும் யாராவது ஒருத்தர் பிடிச்சிட்டாவே போதும், கடன் தொந்தரவு இல்லாம வாழலாம். லட்சுமி நரசிம்மர் வழிபாடுலாம் பெரிய விஷயம் அஷ்டமியில. அவருக்கு நான் சுவாதியில தான் போய் கும்பிடுவோம்லாம் கிடையாது, புரியுதுங்களா? பிரதோஷ நேரத்துல அவரை வழிபாடு பண்ணும்போது இன்னும் பலன்கள் நல்லாவே கிடைக்கும். இந்த பைரவ ஸ்தலங்கள் போறது விசேஷம். புகழ்பெற்ற தலங்கள் இல்லாம நம்ம ஊருக்கு பக்கத்துல எந்த ஆலயத்துல பைரவர் இருக்கிற அங்க போனா போதும். ஒரு பேர் சொல்ல விரும்பல, ஒரு சிவனாலயம், பழமையான சிவனாலயம். அந்த ஆலயத்தில் இருக்கின்ற கற்சிற்பங்கள் அத்தனையுமே விலை மதிக்க முடியாத ஒரு சின்ன லிங்கத்தை வச்சு வழிபாடு பண்றாங்க. அது பெரிய அளவுல எனக்கு போய் வேடிக்கை, அந்த வேடிக்கைன்றது மன்னிக்கும், சென்று தரிசனம் பார்க்கறாங்க. ஆனா அங்க இருக்கிற எல்லா விக்கிரகமும் அதே கல்லுல தான் இருக்கு. அதை நல்லா அபிஷேகம் பண்ணிட்டு சூரிய ஒளியில பார்க்கும்போது அந்த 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 கல்லு எங்கிருந்து கொண்டு வந்திருப்பாங்கன்னே தெரியல. மரகதத்தை தாண்டியும் உயர்வான சிற்பங்கள்லாம் இருக்குது. அப்ப அந்த கோயிலெல்லாம் போயிட்டு வந்தா நமக்கு பலன் கிடைக்குமா கிடைக்காதா? பழமையான ஆலயங்கள் 2000 3000 வருஷமாலாம் இருக்கு. காஞ்சி மகா பெரியவாளே வந்து அங்க 10 நாள் தங்கி இருந்து போனதாக ஒரு வரலாறே இருக்கு. ஏன்னா ஏன் சொல்றேன்னா, ஒரு பிரபலமான கோயிலுக்கு போயணுன்றதுக்கெல்லாம் நான் சொல்லலை. எல்லா மூர்த்தங்களும் ஆச்சாரியனுக்கு கட்டுப்பட்டு அங்க இருக்குது. எல்லா தெய்வமும் ஆச்சாரியனுக்கு கட்டுப்பட்டு இருக்கும்போது நமக்கும் அது அருள் புரியும் இல்லையா? அதனால அந்த ஆலயங்கள் தேடி போங்க. பழைய ஆலயம், பழமையான ஆலயமா இருந்தாலும் போய் தங்களால முடிஞ்ச அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணி இந்த அஷ்டமி தினத்தை வழிபாடு பண்ணீங்கன்னா உங்க வாழ்வில கடன் தீர்றதால பிறவி கடன் தீர்ந்துரும். பிறவி கடன் தீர்க்கிறதா இப்போ வந்திருக்கிறோம். அந்த கடன் தீர்க்கிற ஒரு அஷ்டமி நாள்ல இதெல்லாம் செய்யக்கூடிய விஷயங்கள் புதாஷ்டமியில செய்யும்போது அனைத்து விதமான விஷயங்களும் வெற்றி அடையும். சரி, ராசி பலனுக்குள்ள போயிடலாமா?
மேஷ ராசி அன்பர்களே, மனதில் இன்று ஒரு இனம் புரியாத குழப்பம், கவலை இல்லை குழப்பம். எதை செய்வது, நாம் செய்கின்ற முயற்சியில் நிற்பதா அல்லது வேலையில் கவனம் செய்வதா என்று இருவேறுபட்ட ஒரு குழப்பம். குழப்பத்துக்கு யாரும் காரணம் இல்லை, சந்திரன் மட்டுமே காரணம். அதனால கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் இருந்து என்ன செய்தால் நன்மை என்று யோசித்து செய்தால் வெற்றி அடையும். ரிஷப ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சிறு செலவு, சகோதர வழியில் பிள்ளைகள் வழியில் ஒரு சுப செலவு, இது நடக்கின்ற ஒரு நல்ல நாள். ஒரு விஷயத்தை செய்து அடுத்த கட்ட முயற்சிக்கு இறங்குகின்ற ஒரு பொன்னான நாள் உங்களுக்கு. மிதுன ராசி என்பர்களே, மிதுனத்தை பொறுத்தவரையிலும் இன்றைய தினம் எந்த வேலைக்கு போயிருக்கிறோமோ, எந்த வேலையை செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த வேலையில் கவனமாக இருக்கணும். கல்வி பயிலும் மாணவர்கள், அடுத்து இல்லத்தரசிகள், வேலை செய்யும் அன்பர்கள், இந்த 3 பேரும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆதரவு இருக்கும், இருந்தாலும் இந்த நாளில் கவனமாக இருந்தால் வெற்றி அடையும். ஏன்னா செவ்வாய் உங்கள் நீச்சகதியில் தான் இருக்கிறார். அது ஏற்கனவே ஒரு குழப்பவாதி, நீங்கள் ஒரு பிளான் வச்சுக்க மாட்டீங்க, A+ B+ போய்கிட்டே இருக்கும். அதனால இந்த குழப்பம் இல்லாமல் இருந்தீங்கன்னா இந்த நாளில் ஜெயிக்க முடியும். கடகராசி நேயர்களே, இன்றைய நாள் மிகப்பெரிய ஒரு நல்லது நடக்கின்ற ஒரு நல்ல நாள். ராசி அதிபதி 10ஆம் இடத்தில், 11ஆம் இடத்ததிபதி நட்சத்திரத்தில். அதுதான் ரொம்ப ஹைலைட். பணம் தனம் வந்து நலமுடன் வாழக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு எந்த விஷயமும் பண்ணக்கூடாது. இறை பக்தி செலுத்துவதிலே கவனமாக இருக்க வேண்டும். அப்ப வேற எதுவுமே செய்யக்கூடாதா? படிக்கின்ற மாணவர்கள் படிங்க, வேலை செய்யறவங்க வேலை செய்யுங்க. அந்த பக்தி நெறிக்குள்ள வரணும் அப்படிங்கிறவங்க வந்தா இன்னைக்கு உங்க மனசு அப்படி போகும். ஒரு அமைதியா இருக்கலாம், ஒரு இறை வழிபாட்டுக்குள்ள போகலான்ற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? இந்த நாள் ஒரு நல்ல நாள்.
கன்னி ராசி அன்பர்களே, நிறைய நன்மைகள் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, இன்னும் கைக்கு வரல. கைவிட்டு போன அனைத்தும் உங்களை வந்து சேரும். சீண்டி பார்க்கிறவர்களை நீங்கள் தண்டிக்க மாட்டீர்கள், அவர்கள் சீண்டாத அளவுக்கு வாழ்ந்து காட்டுவீர்கள். கன்னிராசி பணி செய்யும் ஆண்கள் இன்றைய தினம் தடை தாமதங்களை சந்திக்க நேரிடும். கைப்பொருளில் கவனம் வைக்க, தொழில் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். துலாம் ராசி என்பர்களே, இந்த நாளுக்கான சிறப்பு பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நீங்க ஏன் அந்த புதன்கிழமை இதெல்லாம் செய்யணும் அப்படின்னா, 12 கூடிய அதிபதி உங்கள் ராசிக்கு 4ல இருக்கிறது வந்து வீட்டில் இது போன்ற அமைப்புகள் உருவாகும், செலவுகள் வரும். அதனால யாருக்கிட்டையும் போட்டி போடாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் அதை தீர்த்துக்க பாருங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க பாட்டெல்லாம் பாடலாம். எங்களுக்கும் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் மகிழ்ச்சி வரும். அதுபோல இன்றைய நாள் உங்களுக்கு அனைத்தும் வருகின்ற ஒரு நல்ல நாள். வெகு சிறப்பான ஒரு அம்சங்கள் பொருந்திய நல்ல நாளாக தெரிகிறது. தனுசு ராசி அன்பர்களே, உங்களை பொறுத்தவரையில் குரு 6ஆம் இடத்தில் இருந்தாலும், ராசி அதிபதி 6ஆம் இடத்தில் இருந்த போதிலும் கடன்களை அதிகப்படுத்தும், மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும். கடனும் கொடுக்கும், மகிழ்ச்சியும் கொடுக்கும். ரெண்டும் கொடுக்கணும் தப்பு இல்லை. அதே அளவுக்கு வருமானத்தையும் தரும். இந்த நாள்ல ஒரு விஷயம் மட்டும் கவனம் வச்சுக்கணும். வேலை செய்யும் இடம், இடத்திற்குரிய செயல்கள். தடை பண்ணும்போது அதை விட்டுட்டு கொஞ்சம் ஏன் தடைப்பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வேலை கரெக்டாகிடும். தடையை போய் எதுவுமே பார்க்க மறுபடியும் மட்டும் செஞ்சுட்டே இருந்து தடைப்பட்டு டென்ஷன் ஆகிடுவீங்க. அதனால அதை மட்டும் பார்த்துங்க. இன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவே தெரிகிறது. மகர ராசி என்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பட்ட பாட்டிற்கு பலன் தரக்கூடிய அல்லது வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆன்மீக குருமார்கள் அதிகபட்சமாக மகர ராசி என்பவர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இன்றைய தினத்தில் ஒரு வெற்றி அடைந்து மற்றவர்களுக்கு வெற்றி சொல்லிக் கொடுத்து அதன் மூலம் அந்த புகழின் மூலமாக மேலும் புகழடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இருக்கின்றது.
கும்ப ராசி என்பர்களே, படிக்கின்ற மாணவர்கள் அல்லது வேலை செய்கின்றவர்கள், ஏற்கனவே தொழிலிருந்து தோல்வி அடைந்து விலகியவர்கள், அந்த பயம் இன்றைய உங்களை பயமுறுத்திக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நடந்துச்சு, இனி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்றன்ற மாதிரி யோசனைகள் வந்து கொண்டே இருக்கின்றது. குறிப்பா மற்றவங்க உங்களை ஒரு அவமானப்படுத்துகிற சொல் செயலில் ஈடுபடுவார்கள். அதை கவனத்துல கொள்ளாதீங்க, பயப்படாதீங்க. உங்களுக்கு என்ன ஒரு ரோல் கொடுத்துருக்காங்களோ அந்த ரோல் பிரகாரம் போனீங்கன்னா நீங்க ஜெயிக்கலாம். கொஞ்சம் சாதகமற்ற நாளாக தெரிகிறது, கவனமுடன் பயணிக்கவும். மீன ராசி என்பர்களே, இன்னைக்கு வரவேண்டிய விஷயம் ஒன்று உங்களுக்கு தடை தாமதமா இருக்கு. பணம், பொருள் வீடு வந்து சேருவதற்கு தாமதம் ஏற்படும். கணவர் வகையில் மனசங்கடங்கள், உற்றார்கள் பகை, நண்பர்களும் உங்கள் பேச்சை கேட்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. சற்று கவனமும் எச்சரிக்கையுடன் இருந்தால் ஏமாற்றத்தை தவிர்க்கலாம். வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.